நான் எழுதின பாட்டுக்கு நான் என் பேரை போட்டிருக்கேன், ஏன் விட்டேன்?
வளரும் கலைஞருக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இது வரைக்கும் பண்ணிட்டு இல்லையா?
இல்லை வளரும் கலைஞர் அப்படி அப்படி இப்போ நான் எழுது என் உழைப்புக்கு நான் இன்னொருத்தர் பேர் ப நான் இது ஒவ்வொரு வரியும் நான் எழுதுன எழுத்து சார். இது ஏன் விட்டு கொடுங்கன்னு சொன்னால் இது என்ன பேச்சு? அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கஷ்டப்படுற நீ டைரக்ஷன் பேர் போட்டுக்கோன்னு சொல்ல முடியுமா?
சார் அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப இந்த ப- நம்ம பிரஸ் மீட்டை முடிக்கலாம் சார்.
குழந்தை குழந்தை அவர் தான் திருடுனான்னு ஒத்துக்கிறாருல.
படத்துல யார் பாடல் எழுதுனாங்க அதை தெளிவுபடுத்துங்க சார்.
ஏங்க ஏங்க குழந்தை அவர் தான் திருடுனான்னு ஒத்துக்கிறாருன்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அவ்வளவுதான்.
பதில் சொல்லுங்க சார். அடுத்தவங்க சார் அறிவை திருடுறது தப்பு சார்.
சார், இதெல்லாம் திருடுனது இது.
அது அது அலோவ் பண்ண முடியாது சார். அது ரொம்ப தப்பு சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள், சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
அது
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு, அந்த பிளாகரிசம் உங்களை போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார். பதில் சொல்லுங்க சார். அது
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாருமே should feel ashamed.
Sir நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு.
எவ்வளவு பொய் சார், ஒருத்தர் காசு எடுத்துட்டு ஆள் இது
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர் சார். அவர் சொல்லியிருக்காரு இத நாங்க சொல்லல, அவர் சொல்லியிருக்காரு
சார். இது ரொம்ப தப்பு சார். இவங்கெல்லாம் ராங் எக்ஸாம்பிள். வாக் அவுட் பண்ணுங்க, நீங்க அசிங்கப்பட்டீங்க ஓடுங்க.
சார். சார் நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது.
உறுதிதான் அது, பொய் தான் அது.
அந்த ப்ரெஸ் மீட்டிலிருந்து Sakthi chidambaram ஓடிவிட்டார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. நான் நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு ஓட முடியாது, நடந்து தான் போனேன். இது வரைக்கும் எனக்கு லைஃப்பில் கேரியரில் இந்த மாதிரி திருட்டு, இந்த காப்பி அடிச்சிட்டாரு, அந்த மாதிரி எந்த கெட்ட பேரும் கதையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. வந்து ஜெகன் வந்து என்னுடைய தம்பி மாதிரி தான். அந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கார். அவரை நான் இதுவெல்லாம் சொல்லலை, ஆர்வக்கோளாறு ஏதோ வந்து பண்ணுறாரு. இப்போ வந்து சமீபத்தில் jolly o gymkhana press meet நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்களே எல்லா மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரெஸ் மீட்டிலிருந்து Sakthi chidambaram ஓடிவிட்டார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. நான் நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு ஓட முடியாது, நடந்து தான் போனேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரு குரூப் கேள்வி கேட்க வரல. கேள்வி கேட்டால் நான் எவ்வளோ பெரிய கேள்விக்கும் எத்தனை எத்தனையோ பதில் சொல்லியிருக்கோம், எத்தனையோ ப்ரெஸ் மீட் பார்த்துருக்கோம், எத்தனையோ மணி நேரம் மணிக்கணக்கில் நான் மேடையிலே பேசியிருக்கேன், எவ்வளோ நேரம் வேணால் பேசுவேன். கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்க ஒரு சில பேர். அப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஃபஸ்ட் டைம் அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு, செலவு பண்ணி வைக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, அது வார்த்தைகள் வந்து அவங்க பேசுகிறதுல வந்து எதுவும் அது விபரீதமாகிடக்கூடாது, பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றனால நான் மௌனமாக அந்த இடத்த விட்டு கலைஞ்சி பின்னாடி நம்ம பத்திரிகை நண்பர்கள்கிட்ட இதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடின்னு சொல்லிட்டு, நாளைக்கு படம் ரிலீஸு, அந்த விளக்கத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு இருபத்தேழு வருஷமாக இருக்கிறேன். ஒரு பத்தொம்போது படம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு லைஃப்பில் கேரியரில் இந்த மாதிரி திருட்டு, இந்த காப்பி அடிச்சிட்டாரு, அந்த மாதிரி எந்த கெட்ட பேரும் கதையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. இருபது படம் பண்ண நான் எத்தனையோ படத்துக்கு கதை எழுதியிருக்கேன், வசனம் எழுதியிருக்கேன். என்னோடய படம் ரீமேக் வந்து சார்லி சாப்ளின்னு ஒரு படம் வந்து எல்லா மொழியிலையும் ரீமேக் ஆகிருக்கு. அவ்வளோ சாதனை பண்ண நான் ஒருத்தரோட ஒரு பல ஒருத்தரோட பாட்டை வந்து திருடுற அளவுக்கு நான் ஒரு கேவலமானவன் சத்தியமாக கிடையாது. அது எனக்கு அவசியமே கிடையாது. பேசிக்காக நான் வந்து முட்டாள் கிடையாது. நான் நல்ல டயலாக் ரைட்டர், எத்தனையோ படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கேன். இதில் உள்ள பாட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வசனம் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து ஒரு லொல்லாவும் ஒரு கிண்டலாகவும் நக்கலாகவும் இருக்கிறதுனால அந்த பாட்டை நான் நானும் மியூசிக் டேரக்டரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே தீட்டி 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 அதை உருவாக்கணும். ரெண்டாவது, அவர் வந்து அந்த தம்பி வந்து ஜெகன் வந்து என்னுடைய தம்பி மாதிரி தான். அந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கார். அவரை நான் இதுவெல்லாம் சொல்லலை, ஆர்வக்கோளாறு ஏதோ வந்து பண்ணுறாரு. அவர் வந்து ப்ரொடியூசர் சொன்னார், இந்த மாதிரி வந்து அவருக்கு பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார். நானும் சரி ஓகே, அவர் எழுதின கவிதை புக்கெல்லாம் காமிச்சார். நானும் அதை ஆனஸ்ட்டாக அக்செப்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்போ ஆனந்த விகடனில் வந்து அப்போ வந்து ஒரு நியூஸ் கொடுக்குறோம். அந்த நியூஸில் வந்து அப்போ அந்த படத்துக்கு டைட்டிலே வந்து செஸ், படம் பேர் அப்போ செஸ். அப்போ மியூசிக் டைரக்டர் வந்து சாம் சிஎஸ். அப்போ வந்து இவர் எல்லா பாட்டும் எழுதுறாரு, இதில் பர்டிகுலராக ஒரு பாட்டு எழுதுறாரு, நம்ம பூஸ்ட் பண்ணி அன்னைக்கு தேதியில் ஒரு நியூஸ் சொல்கிறோம். இப்போ எத்தனையோ படத்தில் வந்து ஒரு நியூஸ் வரும், அதில் இப்போ சாம் சிஎஸ்னு வந்திருக்கு. அப்போ சாம் சிஎஸ் வந்து இப்போ இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் டைரக்டர்னு வர முடியுமா? எத்தனையோ படங்கள், எத்தனையோ அது அது வந்து மாற்றங்கள் வரும். நான் வந்து அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து சிநேகன் பாட்டு எழுதியிருக்காரு, விவேகா பாட்டு, அதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலை. அவங்க நல்ல கவிஞர்கள். ஆனால் இந்த படத்துக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு சிநேகன்ட்ட கேளுங்க, நீங்கள் விவேகாட்ட கேளுங்க, செட் ஆகாமல் எனக்கு என் கதைக்கு என்னோடய பாட்டோட மூடுக்கு அஸ் எ டேரக்டராக எனக்கு எது விரும்புகிறோமோ அதான் வைக்க முடியும். ஸோ அவர் எழுதுன எனக்கு செட் ஆகலை. நான் அவரை தப்பு சொல்ல, அவருக்கு திறமை இல்லைன்னோ நான் அவரை எந்த விதத்தில் நான் குறைச்ச மதிப்பில்லை. எனக்கு என் கதைக்கு அது செட் ஆகலை. எனக்கு செட் ஆகிற மாதிரி நான் எழுதிக்கிட்டேன். நானும் மியூசிக் டேரக்டராக அண்டர்ஸ்டாண்டிங்கோட அது ஒர்க் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் மியூசிக் டேரக்டர் கேளுங்க, ஒவ்வொரு வரியும் இதில் வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவர் என் கூட இருந்தார். எனக்கு வந்து இப்போ ஒரு உதாரணம் சொன்னால், ஒரு ஒரு கதை பண்ணுறோம், அதில் நாலு அசிஸ்டன்ட் டேரக்டர் வராங்க. இப்போ நம்ம பெருத்துளசி பழனிவேல்னு இருக்கார். இப்போ இந்த கதை இதே கதைக்கு வந்து ஸ்டோரி டிஸ்கஷனுக்குன்னு கூப்பிட்றோம். ஒரு கதையை நான் உருவாக்குறேன். எப்போயுமே ஒரு கதை பண்ணும்போது ஒரு பத்து பேர்கிட்ட அது கலந்துரையாடல் பண்ணுவோம். இது ஒரு கதையை நான் உருவாக்குறேன். அப்போ பெருத்துளசி பழனிவேல்னு கூப்பிட்றேன். அவர் வந்து ஒரு சீன் சொல்கிறார், ரெண்டு சீன் சொல்கிறார். ஓகே, அந்த சீன் படத்தில் கூட வரலாம். ஆனால் அதுக்காக இது என் கதை நான் ஒரு சொல்ல சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம நண்பா என்ன மறந்துட்டேன் நான் எழுதின ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு. நம்ம மதுரை செல்வன்லாம் என் கூட அந்த கம்போசிங்கில் இருந்தார். அவர் ஒரு வரி சொல்கிறாரு. அந்த ஒரு வரினால இது ஏன் பாட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ மியூசிக் டைரக்டர் அஸ்வினே இதில் நாலஞ்சு வரி சொல்லியிருக்காரு. புட்டு புட்டு விற்கிறா சிட்டு சிட்டுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வரிக்காக அவர் வந்து அந்த பாட்டை சொந்தம் கொண்டாட முடியாது. அது மாதிரி இவர் ஒன்று ரெண்டு வரிகள் சொல்லியிருக்காரு. நான் அது மறுக்கலை. ஒன்று ரெண்டு பாட்டில் வந்து ஒன்று ரெண்டு வரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவரை நான் நடிக்க வச்சுருக்கேன். இந்த படத்தில் அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நானும் பதிலுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் பாடல் என்பது இதில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் நான் இரவு பகலாக நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி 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 நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்போ கடைசியாக ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது கூட மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு பாட்டு போடலான்னு சொல்லிட்டு அந்த prabhudeva சாரோட டெட் பாடியில் ஒரு சாங் போடணும்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவருக்கு வந்து நாலு நாலு கவிதை எழுதி அனுப்புகிறேன். நாலு வரி தான் பாட்டு, ஆனால் நாலு ஆப்ஷன்ஸ் அனுப்புகிறேன். நான் I'm not a fool. நான் வந்து எனக்கு தெரியும் இந்த படத்துக்கு இந்த கதையை வந்து மூணு வருஷமாக உருவாக்குறேன், இதில் என்னென்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் யார்கிட்டே வாங்கி அப்புறம் சார் நான் எல்லாத்தையும் லைஃப்பில் பார்த்தாச்சு. ஒரு சின்ன பையனோட லைஃப்பை வந்து அப்படி சுரண்டி அதை என் பேர், நான் பேசிக்காக பாடலாசிரியர் கிடையாது, அது என்னோடய ஃப்யூச்சரும் அது கிடையாது, நான் டைரக்டர். ஆனால் இந்த படத்துக்கு நான் பாட்டு எழுதியிருக்கேன். அப்போ நான் எழுதின பாட்டுக்கு இன்னொருத்தர், நான் பெற்ற பிள்ளைக்கு இன்னொரு பேர் போட முடியாது. அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாடல்களும் நாலஞ்சு வரிகள் வந்து க ஜெகன் எழுதுனது உண்மை. ரெண்டு பாட்டில் நாலஞ்சு வரி எழுதியிருக்காரு. ஆனால் முழு பாடல்கள் அவர் எழுதலை. நான் இன்னும் ஆனஸ்ட்டாக சொன்னேன், அந்த ரெண்டு பாட்டுக்கு வேணால் பேர் போட்டிருந்தேன். இல்லைண்ணே எனக்கு போட்டால் எல்லாம் நீங்கள் முதல்ல ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சரி நான் சொல்லிட்டேன்றதுக்காக பண்ண முடியாதுல்ல, நீ அதுக்கு ப்ரூவ் பண்ணலையே, நீ ஃப்யூச்சரில் ப்ரூவ் பண்ணு, நீ நீ புத்திசாலியாக இருந்தால் பின்னாடி ப்ரூவ் பண்ணு. இதில் பண்ணலை, பண்ணாததுக்கு நான் அந்த க்ரெடிட் கொடுக்க முடியாது. அது
சார், இப்ப உங்க மேல வந்து எந்த குற்றச்சாட்டுமே வந்து இது வரைக்கும் இல்லைங்கிறீங்க. ஆனா உங்களுடைய அஹ், என்னம்மா கண்ணு படம் சத்யராஜ் வச்சு எடுத்தீங்க இல்லையா, அது வந்து ஆனந்த்ராஜை வச்சு சபாஷ் பாண்டியா அப்படிங்கிற பேர்ல சண்முகவேலுங்கிற இயக்குனர் எடுக்க முயற்சி செஞ்சு பதினெட்டு நாள் அந்த படம் டிராப் ஆகுது. ஆனா அதே படத்தை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அதே கதையை நீங்க எடுத்தீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே உங்க மேல இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ உங்க- நீங்க சொன்ன வார்த்தைகள் தான் இவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதையே மாத்துறீங்க. பட் இப்போ இப்போ சொல்லும்போது கூட இது வரைக்கும் என் மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை சார், அந்த மாதிரி இல்லை இல்லை இருங்க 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 இல்லை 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 அந்த இல்லை இல்லை தலைவா ஒரு ஆனால் ஒரு நிமிஷம் இல்லைண்ணா, அப்படி நான் வந்து அது அது மாதிரிலாம் வரும்.
பட் இது ரொம்ப கான்ட்ரடிக்ஷனா நீங்க நீங்க சொல்றது நீங்க கான்ட்ரடிக்ட் பண்றீங்க.
இப்போ இந்த சார்லி சாப்ளின் படம் பண்ணேன் இல்லையா, அது வந்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோன்னு ஒரு படத்துலேருந்து அடித்ததுன்னு சொல்லி வந்துச்சு. யாருக்கு மாப்பிள்ளை யாரோல ஒரு நாலு சீன் தொடர்ச்சியாக வரும். எல்லா படமுமே ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் வரும். அந்த அதை ஏதோ ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? சொல்ல தானே செஞ்சாங்க. அது ப்ரூவ்டு அப்படின்னா அதை நிறுத்திருப்பாங்களா சார்? அந்த மாதிரி விமர்சனங்களும் விமர்சனங்களை நம்ம தாண்டி தான் சார் ஆகணும். நீங்கள் நான் அந்த மாதிரியே விமர்சனமே வரல அப்படின்லாம் நான் சொல்ல.
இல்ல இல்ல என்னம்மா கண்ணு வந்து விமர்சனம் கிடையாது, குற்றச்சாட்டு. இயக்குனர் சங்கத்துல அந்த குற்றச்சாட்டை கொடுத்திருக்காங்க. அப்போ விசாரணை நடந்தது, நியூஸ்ல வந்தது இல்லையா, நியூஸ்ல எல்லாம் வந்தது இந்த மாதிரி வந்து இந்த ப- குற்றச்சாட்டு வச்சு புகார் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க வந்து நான் இது வரைக்கும் இந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லைங்கிறீங்களே, அது எப்படி
ஆமாம், இங்கிலீஷ்காரன் கூட கொடுத்த இல்லை. சரி, அந்த புகார் நிருப நிரூபிக்கப்படலையா சார்? இது குற்றச்சாட்டு யார் மேலே வேணால் யார் வேணால் கல்லறிக்கலாம், நிரூபிக்கப்பட்டிருக்கான்னு கேட்குறேன். அது நிரூபிக்கப்பட்டு இல்லை, இது அவரோட இப்போ கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் ஒரு இது அது வந்துச்சு, உங்களுக்கு தெரியும் அவரோட கதைன்னு சொல்லி அது நிரூபி அதுக்கு செட்டில்மெண்ட் அந்த மாதிரி ஆயிருக்கான்னு கேட்குறேன் நான். இப்போ சர்க்காருன்னு ஒன்று அந்த மாதிரி ஆகலை எனக்கு. நான் நைன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் பிறந்தேன். காமெடி படம் பண்ணுறோம், யாரையும் ஹர்ட் பண்ணுறது அந்த மாதிரி நமக்கு நோக்கம் கிடையாதுல்ல. யாரோ ஒருத்தர் நம்ம மேலே கல் எறிவாங்க, அதுக்கு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் அடுத்த ஸ்டெப் போக முடியாது. எனக்கு எவ்வளோ அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். காவலன்னு ஒரு படம் பண்ணோம், அதில் அப்படியே பெரிய சர்க்கிள், நான் சேர்த்து சின்ன சின்ன காசெல்லாம் மொத்தமாக விட்டோம். திருப்பி டேரக்டர் ஆகி போராடிக்கிட்டே இருக்கிறேன். ஸ்டில் நான் போராடி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதில் சில நீங்கள் சொன்ன மாதிரி வரதான் செய்யும், அதுக்காக நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
சார், இப்போ அவர் அவர்
இல்ல, அதுல சின்ன முகாந்திரம் இல்லாத இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துருமா?
எப்படி எப்படி
ஒரு முகாந்திரம் இல்லாம ஒரு சின்ன அளவுலயாச்சும் அது உண்மை இல்லாம அந்த மாதிரியான
அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ அவருக்கு நான் ஏற்கனவே அந் அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்கோம், அவர் கூட இருந்து ரெண்டு மூணு வரி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் மொத்த பாடல்கள்னு போட முடியாதுன்னு தானே இப்போ பிரச்சனை
இல்ல சார், பிரபுதேவாவுக்கும் தெரியுங்கிறீங்க நீங்க எழுதுனதெல்லாம். நேற்று அவரும் அதை பத்தி எதுவுமே வாய் திறக்கல.
சார். அவர் இல்லை சார், அவர் வந்து இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே வரமாட்டார் சார். prabhudeva உங்களுக்கு தெரியும், அந்த அவர் தான் எழுதினாருன்னு ஒரு மேடையில் வச்சு அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் ப்ரொடக்ஷன் சைடு இல்லை இல்லை அப்படி இல்லை சார்.
இல்ல சார், கான்ட்ரவர்சி இல்லை சார், உண்மையா சொல்லியிருக்கலாம்ல சார் அவர்.
சார் ஒரு ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் வச்சு அவரை இது பண்ணி அப்படி ஏற்கனவே அங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு, அப்புறம் திருப்பி அவரை கத்துவாங்க. அவர் அந்த சவுண்டை அவர் வந்து அதை ஆஃப் பண்ணி அடுத்த மூடுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அதை கூட நான் வெளியில் வந்து வீடியோவில் தான் பார்த்தேன், நான் வெளியில் வந்துட்டேன். அவர் வந்து அதை கொஞ்சம் கூல் பண்ணி அவர் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், இது இது பேச வேண்டிய இடம் இல்லைன்னு சொன்னதுக்கே அதுக்கே கத்துனாங்க. அதுக்கப்புறம் அவர் ரூட்டை மாற்றி போயிட்டார். மேக்ஸிமம் prabhudeva சார் வந்து அந்த அந்த எதுக்கு வம்பு அப்படின்னு தான் பார்ப்பார். அப்படி தான்.
சார்? இப்ப இந்த பாடல்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பாட்டு ரெண்டு பேர் எழுதுனாங்கன்னா ரெண்டு பேர் பேரையும் போடுறது அப்படிங்கிறது தான் வழக்கம், மரபு, அதுதான் ரூல்ஸ். திரையுலகில் அப்படிதான் பயன்படுத்துவாங்க. தமிழ் ஆங்கிலம் கலந்த பாடல்கள்ல தமிழ் பாட்டை வரிகள் எழுதுனவங்க பேரும் ஆங்கில வரிகள் எழுதுனவங்க பேரும் போடுவாங்க.
இல்லைண்ணா அண்ணா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இப்ப நீங்க வந்து நாலு வரி எழுதியிருக்காரு, அஞ்சு வரி எழுதியிருக்காரு, எழுதியிருக்காரா இல்லையா இதுதான் விஷயம். எழுதியிருக்காரு நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
இல்லை இருங்க இருங்க இல்லை இல்லை நீ நீங்கள் அண்ணா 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 இரு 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 இருங்கண்ணா.
அதுல ஒரு வரியா இருந்தாலும் அவர் பேரை போடுறதுல என்ன பிரச்சனைங்கிறதா கேள்வியே.
மரபுகிற இதில் இது வந்து என்ன இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் பண்ணியிருப்பேன்ல. இது என்னோடய படம் தானே, நான் தானே டேரக்டர்.
ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா நான் பேரை போட மாட்டேன், இதுதான் உங்களோட
இல்லை இது நீங்கள் வேணுன்னே இப்படி பேசுனீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது.
இல்ல நான் நான் கேட்கறது மட்டும் ஒரே இது இது ரொம்ப பெரிய பிரஸ் மீட் கிடையாது.
இல்லை இல்லை என் தலைவா இப்படி எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
இது ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அவர் ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா நான் பேர் போட மாட்டேன்.
இல்லை இல்லை தலைவா, நான் எப்படி நான் எல்லாத்தையும் இல்லை அப்படி அதுக்கு தான் நான் விளக்கம் சொன்னேனே. இப்போ அவர் வந்து ஒரு சீன் சொன்னார், அதுக்காக அவர் பேர் போட முடியுமான்னு கேட்டேன். அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேன் நான்.
இல்ல சார், அவர் நான் நாலு பாட்டு எழுதியிருக்கேன்னு சொல்றாரு உங்க படத்துக்கு.
எது எது அவர் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நேற்று அவர் சொல்லும்போது நாலு பாட்டு எழுதியிருக்கேன்.
இது நீங்கள் நான் அவர் அவர் அவரோட ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேளுங்க.
இல்ல, அவரு அவர் சொன்னதை விட்டுருங்க. நீங்க நீங்க சொன்னது அவர் எழுதுன நாலஞ்சு வரிகளை பயன்படுத்தியிருக்கேன்.
எழுதியிருக்காரு எழுதிரு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஜிஹெச்சில் குத்துறாங்க ஊசி ஊசி, அது வந்து டைரக்டரு அவங்க காலேஜில் எழுதின பாட்டுன்னு அவரே சொல்கிறார். இல்லை அது இப்போ அது இல்லை, நான் வந்து இந்த படத்துக்கு என்ன நியாயமாக டைட்டில் கிரெடிட் கொடுக்கணுமோ அது கொடுத்து என்னோட சார் இந்த படத்தை நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கி ஒரு பேரை கொண்டு வந்து நம்ம பண்ணுறோம் சார். இதில் எனக்கு எத்திக்ஸ் இருக்குல்ல சார், நான் என் எத்திக்ஸ் படி நான் கரெக்டாக சொல்கிறேன். நான் இது இது நான் அப்படின்னா பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பாக இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி அந்த வேற ஒருத்தர் எழுதின பாட்டை என் பாட்டுன்னு அந்த மாதிரி அது இதுவே இல்லை சார். அது அது கொஞ்சம் நம்புங்க ப்ளீஸ்.
இல்லை சார், அவர் கேட்ட கேள்வி வந்து கரெக்டான கேள்வி தானே சார்.
நான்
ஒரு வரி எழுதியிருக்கு,
எழுதினாலும் அதை நீங்கள் யூஸ் அவர் பேரை போடுறது தப்பு
ஒரு வரி எழுதி
இல்லையே, அப்போ அதுக்கு தான் அது அவ்வளோ குழந்தைக்கு சொன்ன மாதிரி சொன்னேனே, அவர் ஒரு ஒரு சீன் சொன்னால் அப்போ வந்து கதை போடுவீங்களான்னு கேட்குறேன்.
சார் சீன் வேற, எழுதுறது வேற
சீன் சீன் விட்டுருங்க சார்.
இல்லை இப்போ அதான் சொன்னேன், மதுரை செல்வம் வந்து நண்பா என்ன மறந்துட்டாலும் நான் நாலு வரி சொல்லியிருக்காரு
சார்.
அதான் சார், அது போட வேண்டியது தானே சார்.
சார் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார்.
அது போ அது மரபு தானே சார்.
சார்
போடுறது மரபு தானே சார்.
சார். அது என்னோட இஷ்டம் தான் சார்.
சார் இப்போ
அது
இல்ல இல்ல சார், அதாவது என்னன்னா ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா அந்த ஒரு வரி எழுதுனதுக்காக நான் பேர் போட மாட்டேன் அப்படிங்கிறது உங்களோட கருத்தா அப்படிங்கிறத கேள்வி.
ரீசெண்டா தனுஷ் சார் படத்துல அவர் பையன் ஒரு நாலு வரி சொன்னதுக்கு அவர் பேர் போட்டாரு.
இல்லை சார், இது எனக்கு புரியல சார். இது ஒரு ஒரு வரி எழுதியிருக்கான்றத ஒத்துக்கிறேன்ல,
சார் உங்களுடைய இஷ்டம்னு சொல்றீங்க.
அவர் எழுதின ஒரு வரியாவது பாட்டு பாட்டுல பயன்படுத்திருக்கீங்களா இல்லையா?
அப்போ பாட்டில் வந்து ஒரு வரி எழுதியவர்னு போடணுமா?
இல்ல பயன்படுத்திருக்கீங்களா இல்லையா?
இந்த பாடலில் ஒரு வரி எழுதியவர்னு போடணுமா?
பயன்படுத்திருக்கீங்களா?
இல்ல சார்,
இல்லைங்க, பயன்படுத்துறதுக்கு நான் ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறேன், அவருக்கு அதுக்கு வேறு மாதிரி ஒரு பரிகாரம் செய்கிறேன்ல சார். இந்த படத்தில் பெரிய கேரக்டர் நடிக்க வச்சிருக்கேன் சார், கேரியர்லேயே பெஸ்ட்டு கேரியர் நடிக்க வச்சிருக்கேன் சார்.
நடிகரா தானே சார் அது பேர் வரும்.
சார் பரிகாரமா தான் நடிக்க வச்சீங்களா சார்? அதுக்கு முன்னாடியே நடிக்க வைக்க யோசிக்கல.
அண்ணே என்னண்ணே, நான் நான் ஒரு விளக்க இது பண்ணுறேன், திருப்பியும் அது கான்ட்ரவர்சியாக போயிருக்கேன்.
சார் ஓகே. சார் சார் இவ்வளோ படம்
சார் நீங்க வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சார் சார் இப்ப நீங்க சார்
நீங்க கேட்டது அதாவது தெளிவான ரொம்ப இது பெரிய எல்லாம் காம்ப்ளிகேட்டடே கிடையாது. அவர் ஒரு வரி எழுதியிருக்காரு, அவருடைய அவர் எழுதின ஒரு வரியை நான் பயன்படுத்தியிருக்கேன், ஆனா அந்த ஒரு வரிக்காக என்னால பேர் போட முடியாது அப்படிங்கிறது தான் நீங்க எடுத்திருக்க ஸ்டாண்டா?
ஆமாம், வேறு ஏதாவது கேள்வி இருக்கா சார்?
சார், அவர் படத்தில் வந்து என்னவா ஒர்க் பண்ணாரு சார்?
படத்தில் இபி
ஆனால் அவர் பேர் கிரெடிட்ல.
அவர் அவர் வேண்டான்னு சொல்லிட்டார்.
சார் நீங்கள் இவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கீங்க. இந்த ஒரு சாங் ஆறு சாங்க்காக நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எதனால, என்ன ரீசன் சார் அது?
இல்லை விட்டு கொடுக்கல சார், நான் எழுதின பாட்டுக்கு நான் என் பேரை போட்டிருக்கேன், ஏன் விட்டு?
வளரும் கலைஞருக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க.
இல்லை வளரும் கலைஞர் அப்படி அப்படி இப்போ நான் எழுது என் உழைப்புக்கு நான் இன்னொருத்தர் பேர் ப நான் இது ஒவ்வொரு வரியும் நான் எழுதுன்னு எழுத்து சார். இது ஏன் விட்டு கொடுங்கன்னு சொன்னால் இது என்ன பேச்சு? அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கஷ்டப்படுற நீ டைரக்ஷன் பேர் போட்டுக்கோன்னு சொல்ல முடியுமா? இது எனக்கு எனக்கு தானே சார் தெரியும், அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியும். நான் அந்த பாட்டை எழுதியிருக்கேன்.
இல்ல சார், அசிஸ்டன்ட் லிரிக்ஸ் அப்படின்னு கூட போடலாம்ல.
அது எது
பாடலா இப்போ உதவி உதவி பாடல் ஆசிரியர் எழுத்து அப்படின்னு போடலாம்.
வணக்கண்ணா,
இல்ல இதுல உங்களை தாண்டி யாரும்
இல்ல உழைச்சிருக்காருல்ல.
என்னை தாண்டி வரக்கணும்ண்ணா என்னண்ணா வணக்கண்ணா அப்படியா
வளரக்கூடாதுன்ற அந்த மாதிரி ஒரு இல்லையான்னு கேக்குறேன். இல்ல ஒரு வரி எழுதினாருன்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்க. என்னுடைய படம் எனக்கு போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
சார்? இது என்ன சார், ஒரு வரி எழுதினாருன்றதே ஒத்துக்கிறேனே சார்.
யாராவது தனி மனித விரோதத்தின் காரணமா? ஒரு நிமிஷம் சார், தனி மனித விரோதத்தின் காரணமாகவா இல்ல தனி மனித காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவா அவர் வளரக்கூடாது?
தனி மனித விரோதம்லாம் அவர் மேலே அந்த தம்பி அந்த தம்பி வளரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறவனே கிடையாது.
அவரு பத்து பத்து ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
அவர் இல்லை இல்லை அவர் வளர்
பத்து வரிகள் எழுதின இடத்துல ஒரு வரிகள் எழுதியிருந்தாலும் அவரும் பாடலாசிரியர் தான் அந்த பாடலுக்கு. அப்படி இருக்கும்போது ஒன்பது வரி எழுதுன நான் பெருசு, ஒரு வரி ஒரு வரி எழுதுன அவர் சின்னதுன்னு நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க. ஆனா எழுதுனது எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் பாடலாசிரியர் தான் அப்படின்றது எங்களுடைய கருத்து. அது போல உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அதை தாண்டி அவர் வளரக்கூடாது, என் பேர் தான் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
அவர் வளரக்கூடாதுன்னு நான் சொன்னேனாப்ப?
இல்ல கேட்கிறேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றப்போ, எனக்கு போட இஷ்டம் இல்லை அப்படின்றப்போ அந்த இஷ்டத்துக்கு என்ன காரணம் சார்?
இல்லை இல்லை, நீங்களாக தான் சொல்கிறீங்க அவர் வளரக்கூடாதுன்னு. வள அந்த அவர் வ இல்லை சார், வளர இல்லைங்க, இதனால வளர்றதுன்னு இல்லைங்க. வளர்றதுங்கிறது அவர் சார் வளரக்கூடாதுன்னு நான் அந்த மாதிரி எந்த அந்த அந்த தம்பி எனக்கு வேண்டியவர், எனக்கு ப்ரொடக்ஷனில் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயத்த நான் அவர் மூலமாக வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து இப்படி பண்ண தம்பி, ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட ஒருத்தர் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணோம், இதை நீ பேசணுன்னு எனக்காக பேசி கொடுத்துருக்காரு. நிறைய பண்ணியிருக்காரு. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் நான் இந்த எல்லா பாடலும் எழுதியிருக்கேன். இந்த படத்தில் சோலோ கிரெடிட் என்னோடதுங்கிறது என்னோட என்னோட இது, அது அவ்வளோதான்.
இல்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தால் கூட அவர் பேர் கூட சேர்த்து விட்டேன் அப்படின்ட்டு, பேர் சேர்த்து விட்டேன்னு கூட சொன்னீங்க.
பேரை போட முடியுமா? இபிக்கு வந்து பேர் இல்லைன்னதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க.
அது மாதிரி இவர் பேரையும் சேர்த்து விட்டுருக்கலாமா சார்?
இல்லை ஏன் இது இவ்வளோ தலைவா?
சரிங்க சார். இன்னொன்று, அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார், செலவு அதிகமானுச்சு, அதை நான் சொன்னதுனால தான் இது பேர் போடலன்ட்டு. அது அது அந்த குற்றச்சாட்டு
சரி, இப்போ ஏழு கோடி ரூபா படத்தை வந்து பதினஞ்சு கோடி ரூபா ஆக்குறதுன்றது, இரு தலைவர் ஒரு நிமிஷம். ஏழு கோடி ரூபா படத்தை பதினஞ்சு கோடி ரூபா நான் ஆக்குற வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க? சும்மா இருப்பாங்களா? சொல்லுங்கள், சொல் சொல்லுங்கள். ஒரு இபி வந்து சும்மா இருப்பாரா? எட்டு கோடி ரூபா நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போனாலே சினிமாவில் எவ்வளோ கேள்வி இருக்குன்னு தெரியும். ஒரே ஒரு நாள் ஜான் விஜய் வந்து குற்றாலத்தில் ஷூட்டிங்கில் வந்து பயங்கர மழை. ஆக்சுவலி இதில் நிறைய ஆர்டிஸ்ட், பதினெட்டு ஆர்டிஸ்ட்டு. ஜான் விஜய் வந்து அன்றைக்கி சும்மா உட்கார வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வெளியில் அவுட்டோரில் எடுக்க வேண்டிய சீனை வந்து அன்றைக்கி காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் சீனை மாற்றி இன்டோருக்கும், ஏன்னா மழை பெய்யறதுனால மாற்றிட்டோம். மாற்றுறதுனால சில பேர் சும்மா உட்கார வேண்டியதாக இருந்துச்சு. சில பேர் பேக்கேஜில் வந்துடுறாங்க. ஜான் விஜய் வந்து பெர் டே பேசிஸில் வர்றாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு ஒன் லேக்கு, அவர் சும்மா உட்காந்துருக்காரு. இதை வந்து ஃபோட்டோ எடுத்து ப்ரொடியூசருக்கு அனுப்பி ஒன் ஒன் லேக் லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி ப்ரொடியூசர் எனக்கு மெசேஜ் போட்டு what ஹேப்பன்ட்டு அனுப்புகிறாரு. சார் இந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிள் நைட்டு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட போ, ஏன்னா இது ஒரே வரியில் சொல்ல முடியாது. இல்லை சார், இன்றைக்கி எடுக்க வேண்டிய சீன் எடுக்கலை, சீன் மாற்றிட்டோம். இல்லைன்னா நம்ம எல்லாம் சும்மா உட்காந்துருக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா வேஸ்ட் ஆகும். அஞ்சு லட்சத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு லட்சம் ஆகும். இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க ஏழு கோடி படத்தை பதினஞ்சு கோடி ஆக்குற வரைக்கும் சும்மா இருப்பாங்களா சார்? இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு நான் சொன்ன பட்ஜெட்டை விட அவரே இப்போ முதல்ல வந்து கதை சொல்லும் போது யோகி பாபு கிடையாது. நான் சொல்கிறேன், இது ஒரு church father character, Yogi Babu பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்கிறேன். அப்படியா, சூப்பராக இருக்குமா, எவ்வளோ கேட்பார், எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணுங்க. அவருக்கு ஒரே Trans India Media producer Rajendra Rajan சாருக்கு ஒரே ஆம்பிஷன், இந்த தொழிலில் நான் ஜெயிக்கணும், எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி, இதே வார்த்தை அவர் சொல்லியிருக்கார்.
அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கார். நான் வந்து சித்ரா லட்சுமணன் சாரோட ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஜெ என் தொழிலில் நான் கிங்கு, சினிமாவில் நான் ஜெயிக்கணும், எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி மேட்டரில். Sakthi chidambaram நான் என்கிட்ட நான் முதல்ல சொன்னேன், சார் இது நல்லா பண்ணால் பெருசாக வரும். இதே இப்போ குற்றாலம் தென்காசின்னு எடுக்கிறோம் கதை சொல்லும்போது, அதே வந்து ஏன் இந்த டெட் பாடி வச்சு நீங்கள் வந்து மெட்ராஸில் எடுக்கலாமான்னு அவர் கேட்கலாம். ஆனால் அவர் கேட்கல, அவர் நல்லா பண்ணுங்க தான் சொன்னார். இது இது தேவை ஏழுலேருந்து பதினஞ்சு அப்படிலாம் சினிமா நடக்காது. இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. எனக்கு அந்த மாதிரி எந்த படத்துலையும் கிடையாது. நான் வந்து சார்லி சாப்ளின் டூன்னு ஒரு படம், அது வந்து நீங்கள் சிவா சாருக்கு ஃபோன் பண்ணி, டி சிவா சார் அம்மா கிரேஸ் அவருக்கே ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த படம் நான் ஃபஸ்ட்டு கொடுத்த பட்ஜெட் வந்து, இது சொல்லாமல் என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டு கொடுத்தது பதினோரு கோடி ரூபா பட்ஜெட்டு. ஆனால் நான் பண்ணி முடித்தது ஒம்பது பாயிண்ட் ஃபைவ். இதுக்காக எனக்கு பத்து லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு. நீங்கள் அம்மா கிரியேஷன் சிவா சாருக்கு யார் வேணாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் அப்படி நான் நல்ல பேர் வாங்கினதுனால தான் ஒரு படம் ஓடுதோ ஓட சார், எனக்கு வருஷம் ரெண்டு மூணு படங்கள் கூட ஓடல சார். அப்போ நான் தொடர்ந்து படம் பண்ணுறது என்னோடய கேரக்டருக்காக தான் சார் கொடுக்குறாங்க. சரி ஓகே, அவன் சின்சியராக படம் பண்ணுவான் அப்படின்ட்டு தான் சார் கொடுக்குறாங்க. அதனால் இந்த குற்றச்சாட்டு எனக்கு இது இல்லை சார். நன்றி நன்றி நன்றி. ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.